ஆண்டவரே, சிலுவையிலிருந்து ஐந்தாம் முறையாக பேசுகின்றீர். தாகமாயிருக்கிறேன் என்கிறீர். உம்முடைய தொண்டை குழி காய்ந்து விட்டது, நா வறண்டு விட்டது. தற்காலிகமாக தீர்வு கிடைக்காதா, தாகம் தீராதா என கேட்போருக்கு கேட்கட்டும் என தாகமாயிருக்கிறேன் என்கிறீர். அந்த வெள்ளிக்கிழமை நிகழ்ந்த கோர சம்பவங்கள், எத்தனை சித்திரவதை, வர்மம், வைராக்கியம், கொடூரம், கன்னத்தில் அடி, எச்சில் உமிழ்கின்றார்கள், கற்றூனில் கட்டுண்டு அடிக்கின்றார்கள், முள்முடி சூட்டுகின்றார்கள், சிலுவையை சுமத்துகின்றார்கள், கைகளையும் கால்களையும் ஆணிகளால் சிலுவையோடு பொருத்துகின்றார்கள். விளைவு தெரிகிறது. உடலும் உள்ளமும் முற்றிலுமாக சோர்ந்து போய்விட்டது. தண்ணீர் வற்றி போனது. வியர்வையும் இரத்தமும் மண்ணில் சிந்த சிந்த தண்ணீர் வேண்டி கெஞ்சுகின்றீர். திருப்பாடல் ஆசிரியரோடு உம்மையும் இணைத்துக் கொள்கின்றீர். பழிச்சொல் என் இதயத்தை பிளந்துவிட்டது. நான் மிகவும் வருந்துகிறேன். ஆறுதல் அளிப்போருக்காக காத்திருக்கிறேன், யாருமே வரவில்லை. தேற்றுவோருக்காக தேடுகிறேன், யாரையும் காணவில்லை. என் உணவில் நஞ்சை கலக்கின்றார்கள், தாகத்துக்கு காடியை கொடுக்கின்றார்கள் என்று கூறுகின்றீரோ? ஆண்டவரே, இந்த தாகத்தை விட தந்தையின் விருப்பத்தை நிறைவேற்ற நீர் அதிக தாகம் கொள்கின்றீர் என்பதை உணர்கின்றேன். உம் இதயம் உம் தந்தைக்காக, எங்களுக்காக அதிகமாக தாகம் கொண்டுள்ளது. படை வீரர் ஈட்டியால் விலாவை பிளக்கின்றார்கள். இரத்தமும் நீரும் வெளிவந்தன. எல்லா சக்தியும் இழந்த நிலையிலும் குறைவுபடாமல் தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருக்கின்றீர். கடவுள் தன்மையில் விளங்கிய நீர் உம்மையே வெறுமையாக்குகின்றீர். அடிமையின் தன்மை பூண்டீர். சிலுவை மரணமட்டும் கீழ்ப்படிகின்றீர்.
தாகமாயிருக்கிற நீர் இரத்தத்தையும் தண்ணீரையும் கொடுக்கின்றீரே. என் ஆன்மீக வாழ்வுக்கு பாடம் புகட்டுகின்றீரோ? தாகமாயிருந்த எனக்கு திருமுழுக்கு கொடுத்தீர். பசியாயிருந்த எனக்கு உம் உடலையும் இரத்தத்தையும் நாள்தோறும் வழங்குகின்றீர். இதை வாங்கி உண்ணுங்கள், இதை வாங்கி பருகுங்கள் என்று சொல்லுகின்றீர். கூடார திருவிழாவின் போது உரக்க சத்தமிட்டு உரைத்தீரே, தாகமாயிருப்பவன் என் அருகே வரட்டும், பருகட்டும், உயிருள்ள நீர் அவனில் ஆற்றாய் பெருக்கெடுத்து ஓடும் என்றீரே. உயிருள்ள நீர் அவனில் ஆறாய் பெருக்கெடுத்து ஓடும் என்றீரே. ஆண்டவரே, நானும் தான் தாகம் கொள்கின்றேன். எதற்காக? பல நேரங்களில் அன்றாட வாழ்வுக்காக, வேலைக்காக, ஓய்வுக்காக, உறவுக்காக, முன்னுரிமைக்காக. ஆண்டவரே, உம்மை போல உம் தந்தையின் விருப்பத்தை நிறைவேற்ற எனக்கு தாகத்தை தாரும். உம்முடைய வல்லமையுள்ள வார்த்தைக்காக, புனிதமிகு நற்கருணைக்காக, இரக்கத்திற்காக, நீதிக்காக, அமைதிக்காக நான் தாகம் கொள்ளச் செய்யும். என் தாகத்தை அதிகமாக்கும். தேவையில் இருக்கின்ற மனுக்குலத்துக்கு துணை புரிய எனக்கு தாகத்தை உண்டு பண்ணும். உம் தாகம் என்னையும் ஆட்கொள்ளட்டும். உம்மை போல நானும் என்னை படைத்தவரை மகிமைப்படுத்தச் செய்ய எனக்கு துணை புரியும்.